உயிரோடு மற்றும் திருப்பூர் மாவட்ட பதினாறு சட்டமன்ற தொகுதிகளுக்கான நிர்வாகிகள் மற்றும் செயல்பேர் வீராங்கனைகள் கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது நடைபெறுகிறது அதில் கலந்து கொள்ளதான் நான் வேற வேறதா கருது யாரெல்லாம் தவிர்த்து வந்தவங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கான கூட்டமா இருக்காங்க வேற என்ன சொல்ல முடியும் அவங்க கூட்டம் சொல்ல பேசுறப்ப இந்த முறை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு நல்ல கூட்டணியில இடம்பெறும் பாரத பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற பணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சிறப்பாக இல்லைங்களா நீ உங்களுக்கு நான் எந்தெந்த கட்சியோட பேசிட்டு இருக்கேங்கிறது இப்ப சொன்ன நாகரிகமாக இருக்காது உங்களுடைய பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சு ஒரு முடிவு பார்த்த பிறகு உங்கள்கிட்ட தான் நான் நினைக்கிறேன் பழனிசாமி இப்படிதான் எல்லாரும் ஏமாத்தியே பிளச்சாங்கன்னு சொல்லுவாங்களா புலச்சு வந்தாரு தவழ்ந்து வந்தேன்னு அவரே ஒத்துக்கிட்டாரு அங்க போய் கூட்டத்திலேயே கூட்டத்திலே எப்படி வன்னிய மக்களுக்கு பத்தரை சதவீதம் பேப்பர்ல கருத்து போட்டாரோ மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திதான் இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு செய்ய முடியுங்கிறது தெரிந்தோம் வேற இன்னும் அது ஏமாத்த பார்த்தார் நான் ஒரு தொகையில ஜெயிக்கணுங்கிறதுக்காக செய்த சதி வன்னிய பெருங்குடி மக்களும் சிறுபான்மை மக்கள் வந்து இழுத்து வாயர்கள் இல்ல ஏமாலிகள் பழனிசாமி போற வேசம் எல்லாம் அவங்களுக்கு தெரியும் இந்த தேர்தல் எல்லாம் பழனிசாமிக்கு தக்க பாடம் சிறுபான்மை மக்கள் மாத்திரம் இல்ல தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அவரது துரோகத்திற்கான தண்டனையை வழங்குவார் அதே மாதிரி வார்த்தைகள் கிடையாது பழனிசாமி ஒரு ஏமாற்றுப்பார் பேர் எல்லாருக்கும் தெரியும் பதவிக்காக அதிகாரத்திற்காக அவர் காலையும் பிடிப்பார் கழுத்தையும் பிடிப்பார்ங்கிறது தெரியும் அவர் ஆட்சி பொறுப்புக்கு வர காரணமாக இருந்தவர்களுக்கு ஒது விளப்புத்தினாரு அதே மாதிரி ஆட்சியை தொடர இருந்தவர்களுக்கு முதுகலை இங்க எல்லாவற்றிற்கும் மேல அவர்களை இத்தனை நாள் பாதுகாத்தவர்களுக்கும் முதுகல் குத்துற வேலையில இறங்கியிருக்காரு தெரியும் அதனால தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே எழுச்சவாயர்கள் ஏதோ அங்க உள்ள தொண்டர்கள் ரெட்டையில இருப்பதற்காக இது தலைவர் கட்சி அம்மா கட்சின்னு ஒத்திட்டு இருக்கிறவங்களும் அங்க இருக்கிறவங்களும் உண்மை தெரியுது பணத்திற்காக பணப்படத்துக்காக பண தேவைகளுக்காக கொண்டிருப்பவர்களும் பழரிச்சாவி செல்கிற பாதை எவ்வளவு ஆபத்தானதுன்னு அவங்களுக்கு தெரியும் அதனால அது நெல்லிக்காய் கூட்டம் போல் செதுரையீற்ற காலம் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு வருகின்ற எல்லோருடைய கருப்பும் கொடநாடு கொலை மற்றும் கொல்லைக்கு சம்பந்தமானவர் யார் என்று மக்கள் எல்லாருக்கும் தெரியும் அத வந்து தமிழ்நாடு அரசாங்கம் காவல்துறை சரியாக அதை குறிவு செய்து அவர்களுக்கு தட்டணைப்பட்டு வருகிறார் முதல்வர் வந்து தேர்தல் வாக்குறுதி ஐநூறு வாக்கு சொல்லிட்டு அதை சொல்லி ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தது ஒரு சாதனை அதை ஏமாத்தாம அதை நிறைவேற்றாம மூணு வருஷம் ஏமாத்திட்டு வார்த்தை காலத்துல ஓட்டுறது ஒரு சாதனை தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் அறிவித்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றால் வருங்காலத்தில் திமுக பெரும் பின்னடைவை சந்திக்கும் அவருக்கு தெரியும் அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் அவர் டிராமாலாம் பண்ணிட்டு அதாவது எந்த கூட்டணியா இருந்தாலும் மக்கள் தான் வெற்றி பெற செய்யணும் பாராளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு எங்களுக்கு தெரியும் மக்கள் யாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் உங்கள் பொறுத்து அதாவது முதலமைச்சர் திரு ஸ்டாலின் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற எல்லாருக்கும் ரேஷன் அட்டைக்கு ஐயாயிரம் ரூபாய் அவர் சொன்னதை நிறைவேற்றணும் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்கும் அவர்கள் ஏற்கனவே அம்மா காலத்தில் பொங்கல் தொகுப்புலாம் யாராவது கொடுப்பாங்களோ அத்தனை பேருக்கும் கொடுக்கிறது தான் நியாயமாக இருக்கும்

அம்மாவுடைய உண்மையான தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில இணைவதற்கா அம்மாவுடைய தொண்டர்களுக்கு வெற்றியை தருகிறதா எங்களுடைய நிலைப்பாடு அதில் வருகின்ற அனைவருமே ஒன்றிணைந்து வருகின்ற தேர்தலில் வருங்காலத்தில் எல்லா பிராக்டிக்கலா அது முடியுமான்னு தெரியல அது நிலை வந்து அந்த நேரத்தில் அதை வந்து பேசிக்கணும் பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு எதுக்கெல்லாம் போராடுறாங்க தேர்தல் வாக்குறுதியில திமுக தலைவர் சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றுங்கன்னு கேட்கிறாரு அவங்க ஏமாற்றி வருவாங்க இதுல என்னன்னா பொதுமக்கள் பண்டிகை காலத்துல பொங்கல் காலத்துல பெரும் அவதிக்கு உள்ளவர்கள் அதனால அரசாங்கம் உடனடியாக போக்குவரத்து தொழிலாளர்கள் நியாயமான கோரிக்கைகள் இதே திமுக தரது வாக்குறுதியில் தேர்தல் வாக்குறுதியில் ஒத்துக்கொண்ட நிறைவேற்றி நிறைவேற்ற ஒத்துக்கொண்ட வாக்குறுதிகள் அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கொடுத்தா எல்லோருடைய விருப்பம் இல்ல இல்ல அது எல்லாம் ரைட்டு சார் இவங்க தேர்தல் நேரத்தில் திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்களா வாக்குறுதி அதப்படி அவர்கள் தேர்தல் வாக்குறுதிப்படி போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றி தர வேண்டும் அதிமுக மக்களுக்கு தான் அவங்க ஆட்சியை ஆட்சியில இருந்து எடுத்துட்டாங்களே அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லாத இவங்கதான் அரசியல் பண்றாங்க மக்களை ஏமாற்றுகிறார்கள் தேர்தல் வேற ஒண்ணும் கேக்கல

அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் கூட்டணி ஒரு கால் ஏன்னால் எல்லோருமே வந்து ரெண்டு சைடும் பார்க்குறோம் அமைதியில் தனியாக போட்டி வருவது தயாராகிருந்து நான் பலமுறை சொல்லுவேன் கூட்டணி செய்யணுங்கிறது தான் எங்களுடைய முயற்சி அதுதான் அதுக்காக நாங்கள் வந்து கூட்டணி பேசிக்கொடுத்தாங்க எல்லாம் வந்து உங்களுக்கு செய்ய கூடிய சீக்கிரம் தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சு சொல்லுவோம் இதுக்கு நேட்டை நீங்கள் வாங்க முடியாது சரி வேற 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 வேறு செந்தில் பாலாஜி எனக்கு நல்ல பழைய நண்பர் அம்மா காலத்தில் எனக்கு தெரிந்தவர் எங்க இயக்கத்துல சேர்ந்து பயணித்தவர் கூடா நட்பு கேடாய் முடின்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல அது மாதிரி பாவம் அவர் இன்றைக்கு சிறைச்சாலையில் இருக்கிறதே அவர் போற்றி கலைச்சிட்டு வர்றப்ப அவரை பார்க்கிறப்ப ஒரு நண்பரா தனிப்பட்ட முறை எனக்கு வருஷமா இருக்கு பட் கூடா நட்பு கேடாய் முடிங்கிறதுக்கு உதாரணமாக பாவம் அவர் பழிக்கிறா இருக்காரு அவர் நல்ல உடல் நலத்தோடு வெளியில தான் எங்களுடைய வேண்டுகோள் எங்களுடைய பிரார்த்தனை

போல் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற பணியில செயல்படும் நான் பல முறை சொல்ல நாங்க ஜனநாயக ரீதியாக மக்கள் மன்றத்தில் வெற்றி பெற்றால்தான் அங்க தொண்டர்களை எல்லாம் கபலீகரம் செய்து வைத்திருக்கின்ற அந்த சுயநலவாதிகள் இருந்து அவர்களை மீட்டெடுக்க முடியும் எங்களை குரூப் பண்ணதுன்னா வெட்டில இருக்கேன்னு அங்க அப்பாளிகளாக இருக்கின்ற தொண்டர்களை நாங்கள் உண்மை நிலையை உயர்த்தி உணர்த்தி அவர்களை எங்களோடு மீட்டெடுக்க முடியும்